என்ன பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவாக்கா, கீ க்ரீம்னு ஒன்று தயாரிச்சிட்ருக்கேங்க்கா.
ஓ அதுவா, அது ஏதோ நூறு தடவை வாஷ் பண்ணி தண்ணியை ஊற்றி ஏதோ எடுக்கணும்னு சொல்லுவாங்களே அதானே?
ஆமாக்கோ, அது ரொம்ப நல்லா இருக்குங்கோ. ஸ்கின்னுக்கு நம்மளோட உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுக்கோ. அதை டெய்லி நம்ம க்ரீம் மாதிரி தேய்ச்சிக்கலாம். மற்ற கண்ட கழுதையை வாங்கி தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக பண்ணிக்கலாம்க்கோ.
ச்சே, அழகழகா எடுத்து வச்சிருக்கியே, பார்க்கவே நல்லா இருக்கே. பின்னாடி எல்லாம் ஒரே டப்பாவா இருக்கு, எல்லாம் செஞ்சு வச்சாச்சா?
ஆமாக்கோ, எல்லாம் செஞ்சு வச்சாச்சுக்கோ. செய்ய செய்ய அப்படியே பேக்கிங் பண்ணிடுவோங்க்கோ.
எங்க அது கொஞ்சம் கொடு பார்ப்போம், நம்மளும் கையில போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
எக்கோ எக்கோ, அதெல்லாம் தொடாதீங்கக்கோ. நான் எல்லாம் அப்படியே நேச்சுரலாக பண்ணி வச்சுருக்கேன். கைப்பட்டா ஒரு மாதிரி ஆயிருங்கோ. நீங்கள் வேணால் காசு கொடுத்து ஒரு டப்பா வாங்கிட்டு போங்க.
என்ன பொண்ணு நமக்குள்ளேயே காசுங்கிற?
நான்லாம் பிஸ்னஸ்னு வந்துட்டா ப்ரொஃபஷ்னலாக இருப்பேங்கோ. ஃப்ரெண்ட்ஸ் வேற, பிஸ்னஸ் வேற. காசை வைங்கோ, எடுத்துட்டு போங்கோ.
இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம கிட்டே என்ன பேச்சு பேசுறா? நாமளும் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி பெருசாக்கிட வேண்டிதான். என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கான்னு கேட்டு வச்சுக்குவான், அப்பதான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆ பொண்ணு என்னம்மா இதில் போடுற? வாசனை எல்லாம் கம கமன்னு வருது, பார்க்கவே நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கே, என்னன்னு சொல்லு பாப்போம்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுக்கா, தொழில் ரகசியம். வேணா காசு கொடுத்து ஒரு டப்பா வாங்கி தேய்ச்சி பார்த்து என்ன போட்டிருக்கேன்னு பாருங்கோ.
ச்சே, சரியான ஆளா இருக்காளே. அப்படியே பேசி மைக்கு என்ன போட்டிருக்கான்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா சொல்ல மாட்டேங்கிறாளே. இருடி இரு, போறப்போ ஒரு பாட்டில் அப்டேஸ் பண்ணிட்டு போயிடுறேன். சரி சரி, பின்னாடிலாம் இருக்கிறது டப்பா தானே, அதில் ஒன்று எவ்வளோன்னு சொல்லு, வாங்கிட்டு போற போறப்பா.
அது ஒன்றும் இல்லைக்கா, விலை கம்மி தான்க்கா. போகிறப்ப சொல்கிறேன்.
உன் பின்னாடி உள்ளதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தானே பொண்ணு, இன்னைக்கு தானே செஞ்சிருப்ப, அதில் ஒரு டப்பா கொடு. என்ன
அக்கா, பின்னாடி திரும்பி பார்க்க முடியலக்கா. அங்கே உள்ளதெல்லாம் நம்ம டப்பா தான். போகிறப்ப ஒன்று நான் எடுத்து தரேன், கொண்டு போங்க.
பொண்ணு, நேற்று செம ஃபன்னாக இருந்துச்சுல, நல்லா அவங்க புளிய மரத்தில் தொங்க விட்டு செம ஆட்டம். நேற்றுலாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது, ஒரே சிரிப்பு தான்.
ஆமாக்கு, அந்த கிழவிகளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இன்னொரு தடவை மாட்டட்டும், இன்னும் நல்லா வச்சு செய்கிறேன்.
மக்களே, நேற்று எபிசோடு பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க, செம ஃபன்னாக ஜாலியாக போச்சு. ஸோ எல்லாரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமாம் மக்களே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
ம் அப்படி பேசிகிட்டு இருந்த கேப்பில் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அப்படியே நம்ம நைஸாக ஒரு டப்பாவை ஆட்டையை போட்டு வீட்டுக்கு போயிட வேண்டிதான்.
என்னக்கா கிளம்பிட்டீங்களா? ஏதோ வாங்கிட்டு போறேன்னு சொன்னீங்க, வாங்கலையா?
ஐயோ, திரும்ப நான் கண்டுபிடிச்சிருவாளே. ஆ பொண்ணு, இந்த அது வந்து வீட்டில் ஒரு வேலை இருக்கு பொண்ணு, அதை பார்த்துட்டு அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன்னா.
அப்படியாக்கோ, அப்போ போயிட்டு வாங்க. சரி சரி.
<laughs> நல்ல வேலை கண்டுபிடிக்கல. நாம தான் ஆட்டையை போறதுல டிகிரி முடிச்சிருக்கோமே, நாம நல்லா பிடிக்க முடியுமா? பொண்ணு வரேன்.
ஆ சரிக்கோ.
ஆஹா, அந்த க்ரீம் வாசனையே தூக்குதே. கொஞ்சமோண்டு எடுத்து போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏ ரைட்ல பூசு, ஏ இங்க பூஸ், ஏ லெஃப்ட்ல பூசு, ஒரே பூசு பூசு தான். ஆஹா, அழகழகியே தூத்து போயிடுவான் நம்ம அழகுல. என்ன அழகு, என்ன அழகு, க்ரீம் சூப்பராக தான் இருக்கு. அப்படி கொஞ்சம் வெளியே போய் சீனை போடுவான். ஏய்,
ஏய்
அடியே,
என்ன ஒரே சத்தமா இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காளுக?
அடியே, உன்கிட்ட வாங்கின க்ரீமை போட்டு என் பொண்ணு மூஞ்சே கருப்பா போயிடுச்சுடி. என்னடி க்ரீம் விற்கிற?
ஆ,
அது ஏன் க்ரீம் போட்டனால இருக்காது, வேற ஏதாவது உன் பொண்ணுக்கு பிரச்சனையா இருக்கும். அதுக்கு ஏன்டி என்கிட்ட வந்து சண்டைக்கு வர?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு எப்போவுமே மூஞ்சி நல்லா பளபளன்னு இருக்கும். இது சுத்தமான நெய்யுங்கிறனால தாண்டி உன்கிட்ட வாங்கினேன். இல்லைன்னா உன்கிட்ட நான் வாங்கியிருக்கவே மாட்டேன்டி.
எங்க பொண்ணு ஒண்ணு அப்படி விற்கிற ஆள் இல்ல, சும்மா இங்க வந்து பேசிக்கிட்டு நிக்காத, கிளம்பு.
என்னடி ரொம்ப பேசுகிற? அடிச்சேன்னா அவ்வளோதான், மூஞ்சி பேந்துரு பார்த்துக்கோ. இப்போ என் பொண்ணை கூப்பிட்ற பாரு, அவள் மூஞ்ச எப்படி ஆக்கி வச்சிருக்குன்னு. இங்கே பாருடி அவள் மூஞ்ச. உன்கிட்ட க்ரீம் வாங்கினது ஐம்பது ரூபாய்க்கு, இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு செலவு இழுத்து விட்டுட்ட. எப்படி இருந்த மூஞ்சி எப்படி ஆக்கிட்ட பாரு.
ஐயோ, அது பக்கத்தில் தண்ணியும் பினாயிலும் வச்சிருந்தேன். ஒருவேளை மாற்றி பினாயில ஊற்றிட்டேனோ, அதான் இப்படி ஆயிருச்சோ.
பினாயில ஊத்தினியா? அடியே, இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன்டி நானு. ஏய்
அம்மா, இப்ப சண்டை எல்லாம் வேணாம்மா, என் மூஞ்சி ரொம்ப எரியுது, ஹாஸ்பிட்டல் போலாம் வாமா.
ஐயோ பாவம் என் குழந்தை. சரி தங்கோவா கிளம்பலாம், இவளை அப்புறம் வச்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ
என்ன நாலு முடி வந்தது கிளம்புற, எங்க போற?
ஐயோ, ஒரு கிரீம் போட்டவளுக்கே இந்த நிலைமைனா நான் மூணு டப்பா வேற போட்டிருக்கேனே. ஐயோ, அடி பாவி, பண்றதையும் பண்ணிட்டு எங்க போறேன்னு வேற கேக்குறாளே. அடியே, உன்கிட்ட தெரியாம கிரீம் களவாண்டிட்டு வந்து போட்டுட்டேன்டி, எனக்கும் மூஞ்சி எரியுது, ஹாஸ்பிட்டல் போறேன்டி.
அடி பாவி, கூடே இருந்துட்டு இப்படி திருடிட்டியேடி.
அதெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல, நமக்கு உயிர் தான் முக்கியம். நான் வரேன். சைக்கிள் ஓட்ட தேவை வீலு, இவ கிரீமை போட்டதால என் மூஞ்செல்லாம் பீலு.
நாலு முடி நல்லா தலை திரிக்க ஓடுது, பார்க்கவே சிரிப்பா இருக்கு பொண்ணு. நீ போட்ட வலையில யாரு சிக்கினாங்களோ இல்லையோ, நாலு முடி கரெக்டா சிக்கிடுச்சு.
ஹ போட்ட பினாயில் அப்படி இல்லை. ஆனால் நிஜமாவே பத்துமா, பெனாயில ஊத்துனன்னு நான் பார்க்கவே இல்லை. தண்ணியை தான் எடுத்து ஊத்துனு நினச்சேன். தண்ணியை பெனாயில் பக்கத்தில் பக்கத்தில் இருந்ததா, அதனால சரியா தெரியல.
ஆனாலும் நீ சரியான ஆளுதான் பொண்ணு, வெறி கொண்டு தாக்கிட்டியேம்மா.